நான் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் வந்து முப்பத்தோரு மாடு இருந்துச்சுன்னா முப்பத்தோரு மாடில் பத்து மாடு பேசி ஏற்றிட்டு போயிட்டாங்க. இன்னும் அதில் எட்டு மாடு அட்வான்ஸில் இருக்குது, நாளைக்கு ஏற்றிக்கிறதுனா மீதி இன்னும் சேல் ஆகாத நான் பதிமூணு மாடு நான் பண்ணையில் இருக்குண்ணா. இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் மாடு. அது ஹச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸ் ஆன மாடு, கிளி கொம்பு கிளி கொம்பில் அமைஞ்சிருக்கு. ரெண்டாயிரம் கறவை தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்துருந்தாங்கன்னா இந்த போக நல்லா இருபத்தஞ்சு லிட்டர் கறவை. ரோஸ் மாடு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ஹெவி சைஸான மாடு, தேவைப்படுற கூப்பிடுங்க. இந்த மாடு சேல் ஆகிடுச்சுன்னா. இப்போ அடுத்தா பார்க்குற கிடையாது பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் கிடையாதுன்னா ஹச்எஃப்ல நாலு பல்லு இது. பத்து கணக்கு தாராளமாக வச்சாலும் தலையத்து கிடையாது. தலை சைடில் இருபது லிட்டர் கறவை வரணும். நல்லா ரெட்டர் மாடு சைடில் கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு, ஊசி காம்பு கறக்கப்படி காம்பு வரிசையில் அருமையான வருஷம். பத்து கணக்கு தாராளமாக வச்சிருக்கலாம். இந்த மாதிரி மாடு தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் சேல் ஆயிடுச்சுன்னா. அடுத்தா பார்க்குறது ஜெர்சி மாடு, செவலை வெள்ளை கருப்பு மூணு கலர் மிக்ஸ் ஆன மாடு. தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த போக இருபத்தஞ்சு லிட்டர் கறவை கறவை வரும். நம்ம இருபத்தி ரெண்டு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். பியூர் ஜெர்சி. இந்த மாதிரி தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா. அடுத்த பார்க்குறது ஜெர்சி மாடுனா பியூர் ரத்த செவலை கொம்பு கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. நல்லா மடி செட்டு காம்போஸ் அருமையான நாலே பல்லு. ரெண்டாயிரம் கறவை இருபது லிட்டர் கறவை வரும். டாப் குவாலிட்டியான கிடையாது. இந்த கிடையாது சேல் ஆயிடுச்சுன்னா. அடுத்தா பார்க்குறது ஆறு பல்லு பியூர் ரத்த செவலை. தலையத்தில் பதினெட்டு கறந்து கிடையாது, ரெண்டாயிரம் நீத்து கிடையாது. இந்த போல் நம்ம அதிகம் சொல்லணும் பதினேழு பதினெட்டு சொல்லி கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். நல்லா மடிச்சு நல்லா காம்போர்ஸை டாப் குவாலிட்டியான கிடையாது. தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா. அடுத்தா பாரு ஜெர்சி மாடு பியூர் ரத்த செவலை. இந்த மாடு ரெண்டாயிரம் கறவை பார்த்தீங்கன்னா பதினெட்டு லிட்டர் கறவை வரணும். வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு. தேவைப்படுறோம் கூப்பிடுங்க எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. அடுத்தா பாரு ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு. தலையத்தில் இருபத்தி மூணு லிட்டர் கறந்த மாடு. இந்த போக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு பஞ்சம் வராது. டாப் குவாலிட்டியான கிடையாது. சுழி சுத்தம் தப்பும் கிடையாது. கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாதுண்ணா. அடுத்தா பார்க்க கிடையாது ஜெர்சி மாடு, செவலை செம்புத்து. இது ரெண்டு நேரம் தலையத்தில் இருபத்தஞ்சு லிட்டர் கறந்த மாடு. இந்த மாதிரி இருபத்தஞ்சில் சதுவு சாதாரணமாக கறக்கூடிய மாடு. ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கிடையாது. ஃபேட்டஸ்னா அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தா பார்க்குற மாதிரி தான் சந்தன புள்ள. இது கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. கண்ணு கிடையாது, கண்ணு நேற்று தான் போட்டுச்சு. கறவை ரெண்டு நேரம் பதினேழு லிட்டர் கேரண்டி கொடுத்தே கொடுக்கலாம் யாருக்கு வேணாலும். தேவைப்படுற கூப்பிடுக்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி சேல் ஆயிடுச்சுன்னா. அடுத்தா பாரு சந்தன புள்ள கலர்னா ஜெர்சி பியூர் ஜெர்சி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. மடி செட்டு பாருங்க, ஃபுல்லான மடி எடுத்தாங்க போட இருபது நாள் டைம் ஆகும். பதினஞ்சு நாள் இருபது நாள் டைம் ஆகும். இருபது லிட்டருக்கு மேலே தான் கரை வரும். டாப் குவாலிட்டியான கிடையாது. தேவைப்படுற கூப்பிட்டு எடுத்துக்கலாம்.
ரேரான கலரு.
ரேர் கலர்னா இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். அக்கா தங்கச்சி மாதிரி தான் இருக்கும் கலரில். இந்த மாடு சந்தன புள்ள கலர்னா இது இன்னும் கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு நாள் இருபது நாள் டைம் ஆகும்.
ம்.
ரெண்டு நேரம் கறவை இருபது லிட்டர் கறவை ஃபுல்லாக மடிட்டு தான் கண்ணு போடும். ரோஸ் மடி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. இந்த ரெண்டு மாடு தேவைப்படுற கூப்பிடுங்க எடுத்தா இந்த ரெண்டு மாடு கொடுத்தா ஒரே பார்ட்டி ஒரே ஆளுக்கு தான் கொடுப்பேன், பிரித்து கொடுக்க மாட்டதில்ல.
ஓகே brother.
இது ரெண்டும் ஒருத்தவங்களே கேட்டால் கொடுக்கலாம், நான் பிரித்து கொடுக்க மாட்டேன் ரெண்டையும்.
Okay okay. ம்.
அடுத்தா பாரு ஜெர்சி மாடு, செவலை வெள்ளை நல்லா மடி செட்டு ஃபுல்லாக வைக்கும். கண்ணு போதுன்னு பத்து நாள் டைம் ஆகும். இருபது லிட்டர் கறவை வரும். ஜெர்சியில் வீட்டு தேவைக்கு தாராளம் பொருத்தமான மாடு. கொஞ்சமாக கொஞ்சமாக வயிறு நம்பிக்கை. தேவைப்படுற கூப்பிட்டு எடுத்துக்கலாம். அடுத்தா பாரு செவலைண்ணா. இது ஆறு பல்லு கண்ணு போட்டுருக்கு. காலக்கண்ணு நேற்று தான் முந்தா நாள் தான் போட்டுச்சு. இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். யாருக்காலும் தேவைப்படுற கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா. அடுத்தா பாரு ரெட்டின் ஜெர்சியில் மோடி டைப்பான மாடு. ஜெர்சி சிந்து டைப் மிக்ஸ் ஆன மாடு. தலையத்தில் இருபது லிட்டர் கறந்த மாடு. இது இந்த போக இருபது லிட்டருக்கு மேலே தான்.